மத்திய பிரதேசத்தில் உடற்பயிற்சி கூடத்தில் இளம்பெண்ணிடம் வம்பிழுத்த கும்பலை தட்டி கேட்ட இளைஞர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. உற்சாகம் என்ற பெயரில் அட்டூழியம் செய்த 6 பேர் கும்பலுக்கு போலீஸ் ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்படுமா?
ஆபாச பாடல்களை ஒலிக்கவிட்டு உடற்பயிற்சி மேற்கொண்டதை தட்டி கேட்ட இளம்பெண்ணிடம் ஜிம் பாய்ஸ் அத்துமீறிய காட்சிதான் இது. அதை கண்டு பொங்கி எழுந்த இளைஞர் அடாவடி கும்பலிடம் கேள்வி கேட்டதால் நிலவரம் கலவரமாகியுள்ளது. தனியாக சிக்கிய இளைஞரிடம் 6 பேர் தங்களது வீரத்தை காட்டியதால் பாதிக்கப்பட்ட பெண் கம்பி சுற்றி உள்ளார். உடற்பயிற்சி கூடம் குங்ஃபு களமானதில் நடந்தது என்ன? மத்திய பிரதேச மாநிலம் கோட்வாலி பகுதியில் நவீன உடற்பயிற்சி கூடம் ஒன்று அமைந்துள்ளது. அங்கு ஏராளமான இளைஞர்கள், இளம்பெண்கள் தங்களது உடல் திறனை மேம்படுத்த பயிற்சி மேற்கொண்டு வருகின்றனர். இதில் ஒரு சில பெண்கள் தனித்தனியாக உடற்பயிற்சி மேற்கொண்டிருந்தனர். மறுபுறம் 6 பேர் கொண்ட கும்பல் உடற்பயிற்சி கூடத்தில் பயிற்சி எடுப்பதை தவிர்த்துவிட்டு மற்ற வேலைகளில் ஈடுபட்டனர். அதிலும் ஆபாசமான பாடல்களை செவித்திறன் பாதிக்கும் வகையில் ஒலிக்கவிட்டு அலப்பறையை கூட்டியுள்ளனர். அதை கேட்டு எரிச்சல் அடைந்த இளம்பெண் ஒன்று பாடலை மாற்றுங்கள் அல்லது ஒலியை குறையுங்கள் என குரலை உயர்த்தி பேசியுள்ளார். அதற்கு அடாவடி ஜிம்பாய்ஸ் அப்படித்தான் பாடல் போடுவோம், உன்னால் ஆனதை பார் என தெனாவட்டாக கூறியுள்ளனர். அந்த பெண்ணை மிரட்டும் வகையில் அவர்கள் சுத்து போட்டுள்ளனர். அதை பார்த்த ரிஷி மிஸ்ரா என்ற இளைஞர் அடாவடி கும்பலை தட்டி கேட்டுள்ளார். அதில் வாக்குவாதம் முற்றியதில் ஒருவருக்கொருவர் கையால் பேசியுள்ளனர். 6 பேர் சுற்றி வளைத்து ரிஷி மிஸ்ராவை கண்மூடித்தனமாக தாக்கியதில் அவர் நிலை குலைந்துள்ளார். அவருக்கு ஆதரவாக களத்தில் குதித்த இளம்பெண் அடாவடி இளைஞர்களின் கன்னத்தில் பளார் பளார் என அறைந்ததுடன் அவர்களின் சட்டையை பிடித்து சண்டையிட்டுள்ளார். இதையடுத்து போலீசுக்கு புகார் அளிப்பதாக கூறி அந்த பெண் மிரட்டியுள்ளார். இதனிடையே சற்று தெளிவானதும் எழுந்து நடந்த ரிஷி மிஸ்ராவிடம் மீண்டும் அவர்கள் ஒரண்டை எடுத்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த ரிஷி உடற்பயிற்சி கருவியை எடுத்து தாக்க முற்பட்டுள்ளார். ஆனால் எதிர்தரப்பினர் அவருக்கு கிடுக்குப்பிடி போட்டு மீண்டும் தாக்கியுள்ளனர். அதை பார்த்த இளம்பெண் தனது கையில் கம்பியை எடுத்து தாக்குதலில் ஈடுபட்ட இளைஞர்களை வெளுத்தெடுத்துள்ளார். இறுதியாக அங்கிருந்த அனைவரும் சண்டையை விலக்கிவிட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்டவர்கள் போலீசில் புகார் அளித்துள்ளனர். புகாரின் பேரில் CCTV காட்சிகளை ஆய்வு செய்த போலீசார் 6 பேர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்துள்ளனர்.
மத்திய பிரதேசத்தில் உடற்பயிற்சி கூடத்தில் ஆபாச பாடல்களை ஒலிக்கவிட்டு இளம் பெண்ணிடம் வம்பிழுத்த கும்பலை தட்டி கேட்ட இளைஞர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய சிசிடிவி காட்சி வெளியாகி பதை பதைக்க வைத்துள்ளது.
ये एक भी नहीं मार पाया, कुछ भी नहीं कर पाया।